அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகல நோய்களிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பை தரக்கூடிய அற்புத துஆ. ஹஸரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, காலையிலையும் மாலையிலையும் யாரு 3 முறை இந்த துஆவை ஓதுவாங்களோ அவங்களுக்கு சகல தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதாக. ஒரு நாள் அவங்களுக்கு வாத நோய் ஏற்பட்டுரும். இப்ப இதை பார்த்த ஒருவர் கேட்பாரு, அஃபான் அவர்களே, நீங்க தான் காலை மாலை துவா ஓதனா எல்லா நோய் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும்னு சொன்னீங்க, உங்களுக்கே வாதம் நோய் ஏற்பட்டுருச்சே அப்படின்னு கேட்கல உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நான் அன்றைய தினம் எனக்கு வாத நோய் ஏற்பட்ட அன்றைய தினம் அந்த துவாவை ஓதாம விட்டுட்டேன், அதனாலதான் எனக்கு வாத நோய் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய அந்த துவா பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில் இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவஸ் ஸமீஉல் அலீம். எவனது பெயருடன் இந்த பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்காதோ அவன் செவியுறுபவனும் நன்கு அறிபவனுமாக இருக்கிறான் என்கின்ற பொருளை கொண்ட அற்புத துவா. எனவே இந்த துவாவை ஓதி நாம் அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.